சிவபெருமான் ஆனந்தத்திலோ பரவசத்திலோ வெள்ளியங்கிரி மலைக்கு வரல ஒரு விதமான சோர்வோடும் ஒரு பெண்ணின் நம்பிக்கை கொடுத்து அந்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிடுச்சுங்கிற குற்ற உணர்ச்சியோடும் வெள்ளியங்கிரி மலைக்கு வந்திருக்காரு தன்னுடைய மன நீங்கிற வரைக்கும் வெள்ளியங்கிரி மலை மீதுதான் தன் காலத்தையும் கழிச்சிருக்காரு ஈசன் எங்கெல்லாம் அமர்ந்திருந்தாரோ அந்த இடத்தை எல்லாம் மக்கள் கைலாயம்னு அழைச்சி வந்திருக்காங்க இதனாலதான் சிவன் வாழ்ந்த வெள்ளை மேகங்கள் சூழப்பட்ட வெள்ளி போர்த்தியது போன்று தோற்றம் அளிக்கும் தென்மலை வெள்ளியங்கிரி என்று அழைக்கப்பட்டிருக்கு கடல் இருந்து மூவாயிரம் அடி உயரத்தில் அமைஞ்சிருக்க ஈசனை தேடி இமயமலைக்கு பயணம் மேற்கொள்றாங்க இமயமலையில இருக்கிற கைலாயம் செல்ல கொஞ்சம் பண வசதியும் திடகாத்திரமான உடல் வலிமையும் இருந்தா ஈசனை பார்க்க முடியும் ஆனா எந்த செலவும் இல்லாம பக்கத்துல இருக்கிறனாலதான் தென் கிலாயமான வெள்ளியங்கிரியோட அருமை நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு மலை உச்சியில் இருக்கும் சுயம்புவா உருவான சிவபெருமான தரிசிக்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்ல வெள்ளியங்கிரி மலை பற்றிய ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதும் மலை ஏறுவதற்கும் அந்த ஈசனோட அருள் இருந்தா மட்டுமே அது சாத்தியம் நான்கு யுகங்களாகவே இந்த தென் மலை இருக்கு அப்படிங்கிறது புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு இந்த நான்கு யுகங்களுக்கு முன்பாகவே உருவான சுயம்பு மூர்த்தி தான் வெள்ளியங்கிரி ஆண்டவர் பல ஞானிகள் முனிவர்கள் சித்தர்கள் தரிசிச்சு பூஜை செஞ்சுட்டு வந்த சிவலிங்கத்தை இந்த கலியுகத்துல நம்மனாலையும் தரிசிக்க வணங்க முடியுங்கிறது அபூர்வமான விஷயம்தான் சப்திசிகளில் ஒருவரான அகஸ்தியர் இந்த வெள்ளியங்கிரி மலையில் தவம் திருப்பதி திருமலை போன்றே ஏழு மலைகளை கடந்துதான் இறைவனை தரிசிக்க முடியும் சுயம்பு மூர்த்தியா பாறை குகைகளுக்கு அடியில சிவபெருமான் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருக்காரு இறைவனை நேசிப்பவர்களும் இயற்கையை நேசிப்பவர்களும் இதயம் கரைந்து உருகி போகக்கூடிய தெய்வீக அருள் நிறைந்த மலைதான் வெள்ளியங்கிரி இப்போ அந்த ஏழு மலைகளையும் ஏழு மலைகளின் ரகசியமும் என்னவெல்லாம் ஏழு மலைகளிலும் இருக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம் ஏழு மலைகளும் மனித உடம்பில் உள்ள ஏழு சக்கரங்களை குறிக்கிறது பூண்டிங்கிற இடத்துல இருந்து மலையேற தொடங்கணும் மலையடிவாரத்தில் இருக்கும் காவல் தெய்வத்திடம் அனுமதி பெற்று சிவ வணங்கிட்டு தான் மலையேறணும் முதல் மலை செங்குத்தாக கற்கல்லால் ஆன படிகளை கொண்டது இந்த மலையை ஆன்மீக பயணத்தின் ஆன்மீகத்தோடு ஒப்பிட்டுச் சொல்லலாம் எப்படி ஆன்மீக பயிற்சியை பின்பற்றுவது சிரமமாக இருக்குமோ அதே போல் இந்த முதல் கடப்பதும் தொடர்பு கொண்டது குண்டலி சக்கரத்தையோட அதிபதி விநாயகர் தான் இந்த முதல் மலையை தாண்டி வர்றவங்களே வரவேற்கத்தா வெள்ளை பிள்ளையார் அருள் வழங்க காட்சி கொடுத்துட்டு இருப்பாரு கல்லால் ஆன செங்குத்தான படிக்கட்டுகள் முடிஞ்சதும் இரண்டாவது மலை காட்சியளிக்கும் இந்த இரண்டாவது மலை வழுக்கு பாறைகளால் நெறிந்தது இந்த ்தான் பாட்டித்தருக்கு சித்தருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்திருக்காரு அதனால இந்த மலையில பாம்பாட்டி சித்தரோட குகையும் அவரே உருவாக்கின சுனையும் இருக்கு நம்ம உடம்புல இருக்கிற சுவாதிஷ்டான சக்கரத்தோட தொடர்பும் இருக்கு ரெண்டாவது மூன்றாவது மலை வழுக்கு பாறை வழி என்கிறதால வழிக்கு விழாம இருக்கிறதுக்கு மலை ஏறுற எல்லோருமே கையில மூங்கில் கம்பி எடுத்துட்டு தான் போறாங்க அடுத்து மூன்றாவது மலை இந்த மலை ஒரு சுனையோட தான் ஆரம்பிக்குது மூன்றாவது மலையில உள்ள சுனைக்கு கைத்தட்டி சுனைன்னு பேரு இந்த சுனை இருக்கும் பகுதியில் சித்தர்கள் நடமாட்டம் இருக்குமா கை கைதட்டினாலே பாறைகளின் இடுக்கில் இருந்து தண்ணீர் வரும்னு சொல்றாங்க உடம்பின் வயிற்று பகுதியில் உள்ள மணிப்பூரகம் சக்கரத்தோடு தொடர்புடைய இந்த மலையில் கைத்தட்டி சுனை அமைஞ்சிருக்கு நான்காவது மலை சமதளமா அமைஞ்சிருக்கு இதயத்தோட அநாகதம் சக்கரத்தோட தொடர்புடையது இங்க மொட்டசித்தரோட சமாதியும் இருக்கு இந்த மலை முழுவதும் மரங்களோட வேர்களுக்கிடையேதான் பாறைகளும் அமைஞ்ச தலமா இருக்கு ஒரு பக்கம் அடர்ந்த வனமாகவும் மறுபக்கம் பாதாளமாகவும் அமைஞ்சிருக்கு ஐந்தாவது பீமனோட களி உருண்டை மலை வனவாசத்தின் போது பாண்டவர்கள் இந்த மலையில தங்கி இருந்ததா சொல்லப்படுது அதுக்கு சாட்சியாக பீமன் பள்ளத்தாக்க பீமன் காளி உருண்டையையும் நம்ம பார்க்கலாம் மகாபாரதத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுது சேரு மாதிரி வலுவழுப்பான மண்ணையும் இங்க பார்க்க முடியும் இது அஷ்டாங்க யோகத்தின் குழியில் அமைஞ்ச விசுத்தி சக்கரத்தை குறிக்குது அர்ஜுனன் தவம் இருந்து சிவனிடம் பாசுபத சக்கரத்தை பெற்றதும் இந்த இடத்துல தானும் சொல்லப்படுது அர்ஜுனன் தவம் செய்த இடம் என்கிறதால அர்ஜுனன் தலைப்பாறை என்று அழைக்கப்படுது ஐந்தாவது ஆறாவது மலைக்கு நடுவுல கங்கைக்கு இணையான ஆண்டி சுனை அமைஞ்சிருக்கு இந்த சுனையில குளிச்சா ஏழு ஜென்மத்தின் பாவங்கள் நீங்கும் ஐதீகம் ஆறாவது மலை திருப்பதி மலைன்னு அழைக்கப்படுது இந்த மலை வெள்ளை மணலால் ஆனது இந்த மணலி பக்தர்கள் தங்களோட வீட்டுக்கு ஈசனோட திருநீரா கரு எடுத்துட்டு போறாங்க ஆறாவது மலை இரண்டு புருவத்திற்கு நடுவே சுடர் சக்கரத்திற்கு இணையானது சிரமம் ஏழாவது மலையிலும் இருக்குமா மிகப்பெரிய மூன்று பாறைகள் ஒன்று சேர்ந்து பக்தர்களை வரவேற்கும் தோரண வாசல் போல அமைஞ்சிருக்கும் ஏழாவது மலை ரொம்பவே செங்குத்தானது மூங்கில் தடியோட மட்டும்தான் பயணம் செய்ய முடியும் இந்த இடத்துலதான் பயணம் நிறைவடையும் சித்தர்கள் கண்ணுக்கு புலப்படாமல் உலா வருவார்கள் பஞ்சபூத சத்தத்தை நம்மனால அங்கு கேட்க முடியும் ஏழாவது மலையில தான் பஞ்ச பூதங்களின் அம்சமே இருக்க சிவபெருமான் சுயம்பு வடிவில காட்சி கொடுப்பாரு அந்த இடத்துல காண்றதுங்கிறது அந்த சிவனோட அருளாக கருதப்படுது இந்த ஏழாவது மலைய யோகத்தின் உச்சநிலையான சகஸ்ரகார சகசிரகார சக்கரத்தோட ஒப்பிடுறாங்க ஈசனே மன அமைதிக்காக வந்த மலைதான் வெள்ளியங்கிரி ஒரு மனிதனோட குண்டலின் சக்திய சகசிரகார சக்திக்கு கொண்டு வர்றதும் வெள்ளியங்கிரி சிவன தரிசிக்கிறதும் ஒண்ணுதான் ஏழு மலையை கடந்து சிவலிங்க தரிசனம் கிடைச்சா சிவபெருமானோட சக்தி முழுமையா நமக்கு கிடைக்கிறத உணர முடியும் அது மட்டும் இல்லாம சிவபெருமான் மீது பெரிதும் விருப்பம் கூட இந்த வெள்ளியங்கிரிக்கு வந்தா இந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமா ஏத்துக்குவாங்க மலை ஏறி வந்த களைப்பும் நம்ம தான் இந்த மலை மீது ஏறி வந்தோமா என்ற எண்ணமும் களைந்து போகும் விதமாய் அடர்வன தாயின் மடியில் உயர்ந்த மலைகளின் நடுவே யுகம் யுகமாய் கோவில் கொண்டிருக்கும் வெள்ளியங்கிரி ஈசன் அதே போல் மழை பயணம் மேற்கொள்ளும் போது மூலிகை செடிகளின் வாசம் காற்றை சுவாசிக்கிறதாலும் இந்த மூலிகைகளின் சாறு கலந்த சுனைகளின் நீரை குடிப்பதாலும் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா குறைபாடுகளும் நீங்கும் சில காலம் இந்த மலையிலே தங்குறவங்களுக்கு சிவ பெருமானின் சிவ வாத்தியங்களும் ஓம் கார ஒளிகளும் காதல கேட்டுட்டே இருக்கிறதாவும் சொல்றாங்க வெள்ளியங்கிரி மலையில் ஒரு நபருக்கு அன்னதானம் அளிக்கிறது ஆயிரம் நபருக்கு அன்னதானம் செய்யற பலன் கிடைக்கும் கரிகால சோழனிடம் சமய முதலியல் வெள்ளியங்கிரி சாலையில் பிறந்தாலும் இருந்தாலும் இறந்தாலும் முக்தியே கிடைக்கும்னு சொல்லி இருக்காங்க வெள்ளியங்கிரி லிங்கத்தை வழிபடும் அந்த நபர் வீடு இன்பம் என்ற பலனையும் பெறுவாங்களாம் வெள்ளி ியங்கிரி மலை இறைவனின் மகத்துவத்துக்கு மட்டுமின்றி இயற்கையின் மேன்மையை உணர்த்தும் முக்கிய ஸ்தலமாகவும் இருக்கு இங்கே சுனைகளும் சுற்றருவிகளும் காட்சி கொடுக்கும் இம்மலையில் மூங்கில் ஏலக்காய் தேக்கு சோதிக்காய் மிளகு உதிரவேங்கை வாடா சிவப்பு கற்றாலை கற்பூரவள்ளி சிங்கை கருடக்கிழங்கு வசுவாசி போன்ற மூலிகை மருந்துகளும் கிடைப்பதா சித்த மருத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க யோகிகளும் பன்னெடுங்காலமாய் தங்கியிருந்து ஈசனை உணர்ந்த தலம் இந்த வெள்ளியங்கிரி மலைதான் அதனாலதான் மற்ற தலங்களை விட வெள்ளியங்கிரி மலை மிகவும் பிரசித்தி பெற்றதா சொல்லப்படுது உமாதேவியின் வேண்டுதலுக்கு இணங்க தன்னோட நடனத்தை இங்கதான் ஈசன் நிகழ்த்தினதாகவும் சொல்லப்படுது லிங்கங்களாக அதாவது பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் மற்றும் சதா சிவநேசமாக பஞ்சலிங்கமாக காட்சி கொடுக்கிறாரு வீடியோவின் இறுதிக்கு நாம வந்தாச்சு வீடியோ பத்தின உங்களது கருத்துக்களை நம்ம சேனல்ல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க உங்களது நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க